எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, மணி 5க்கு மேல ஆயிருச்சுங்க. கண்ணுக்குட்டி வந்து கொஞ்ச நேரம் மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நாங்க போறோங்க. நானுமே எங்க வீட்டுல இருந்து தான் போறேங்க.
சரிங்க. கண்ணுக்குட்டி எங்கேங்க கட்டி இருக்குது?
கண்ணுக்குட்டி பாத்தீங்கன்னா எங்க கட்டிக்குன்னே தெரியல.
எங்க கட்டி இருக்குது?
இருங்க கண்ணுக்குட்டி பாக்கலாம்.
கண்ணுக்குட்டியே எங்க இருக்குதுன்னு தெரியாம எங்க நீ மேய்க்கிறதுக்கு போற?
கண்ணுக்குட்டி அதானே
நல்லா பாரு. அப்ப நீ காலையில இருந்து எங்க போன?
காலையில இருந்து நான் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டேங்க.
யார் யாரு?
நானும் குட்டியம்மாவும் போயிட்டு வந்தேங்க.
அப்படியா? அந்த குட்டியுமே எங்க
அந்த குட்டியம்மா இப்ப சற்று நேரத்தில் வீடியோவில் வருவாங்க.
வருமா? அது யாருன்னு காமிச்சிடலாமா?
காமிங்க.
அது வேற யாரும் இல்லை, நான் தான். காலையிலேருந்து விசேஷத்துக்கு போயிட்டு வந்தோம்ங்க. 2-3 ஃபங்க்ஷன் வந்து இருந்ததுங்க. அப்புறம் அதெல்லாமே போயிட்டு இப்போதான் வந்து வந்தோம். அம்மா வந்து கண்ணுக்குட்டி பிடிச்சி காட்டுக்குள்ளே கட்டியிருந்தாங்க. சரி அதை கொஞ்சம் அவுத்து விட்டு கொஞ்சம் மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ 2 பேருமே வந்து போகிறோமுங்க. அதாவதுங்க உங்களுக்கு அந்த வயலில் கட்டியிருக்குங்க. அந்த கம்ப்ரஸர் ரூமுக்கு கிளவரத்து வயலில் வந்து உங்களுக்கு கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போனால் தெரியும். கீழே பார்த்து போ. இந்த மாதிரி நேரத்தில் கீழே பார்த்து போகணும், சரியா? ஏன்னா வெயில் டயம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
பாருங்க இங்க கட்டிக்கிற அப்படிங்க.
அது என்ன மேயாம நின்றுட்டு இருக்குது தெக்கு பார்த்து?
பாருங்க எப்படி நின்னுட்டு பாட்டுக்கிறாருன்னு.
ஏண்டா உனக்கு இத்தனை மேவு இருக்குது, மேயாம என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? டேய் எங்கடா 2 ஜீவனுங்களை காலையில இருந்து காணமே இப்ப வந்திருக்குது அப்படின்னு வந்து பாத்துட்டு இருக்கிறான். ஏன்டா அழுகுற? உனக்கு இத்தனை மேவு இருக்குது, இதெல்லாம் மேயாம நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? ஏன்டா மேயிலையா?
சரியான குறும்பு பண்ணி பழகிருச்சுங்க இப்ப வர வர.
ஆமா,
முதல்ல இருந்ததுக்கு சரியான குறும்புங்க. ஒத்தையில இருக்கிறதாச்சா, அதனால சரியான குறும்பு பண்ணுது இது.
இன்னும் அது வந்து மூக்கணம் குத்தலி இல்ல, அதனாலதான்.
கூடிய சீக்கிரம் மழை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குத்திரும். அப்பதான் இது கம்முன்னு இருக்குங்க, இல்லைன்னா இழுத்து போட்டுற மாட்டேங்குது.
முயலோட காதாட்டம் முயல் மாதிரியே பார்த்துட்டு இருக்குது வேறு.
நான் மூஞ்சி பாத்தீங்கன்னா அப்புறாணி இடத்த வச்சிருக்குங்க தெரியுங்களா?
ஆமா, ஆனா
ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி தான் வச்சிருக்கு.
இது பண்ற சேட்டை சாயந்தரம் புடிச்சிட்டு போகையில தான் தெரியும். சாயந்தர நேரங்க எப்பவுமே வந்து கொஞ்சம் அவுத்து விட்டா தான் வந்து கண்ணுக்குட்டி வந்து மேயும். எப்பவுமே ஒரே இடத்துல கட்டி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அது வந்து மேயாது. அந்த இடத்த வந்து அப்படியே கரண்டுட்டு அப்படியே அது வந்து விட்டுரும். நம்ம கையில பிடிச்சி மேய்க்கிறோம் அப்படின்னா அது மேவு இருக்கிற இடத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மேய்ஞ்சிட்டே அப்படியே வந்து போகும். வயிறு வந்து ஃபுல்லாயிரும். இங்கெல்லாம் விட்டு போட்டு பக்கத்து காட்டுக்கு தான் போகும். என்ன பண்ற?
இங்க பாருங்க எங்க இழுத்துட்டு போகுதுன்னு. ஒரு இழுக்கிறது இழுக்கிற வர மாட்டேங்குதுங்க. அங்க ஒரு போர் குளிக்கலையெல்லாம் போகுது. போடா.
அட நீ எங்க பேக் அடிச்சிடாத.
வாடா மண்டை தலையா சொட்ட மண்டை வாடா. கொம்பு மட்டும் ரெண்டு இருந்ததுன்னு படுவே பண்ணிருக்குங்க.
ஆமா, இது வந்து மொட்டை மாடா போச்சு, அதனால வந்து பிரச்சனையே இல்லை. கொம்பு மட்டும் இருந்தது அப்படின்னா அவ்வளவுதான், புல் சேட்டை பண்ணு.
உங்களுக்கு கொம்பு இருந்தா இறக்குற மாடுகளை உங்களுக்கு முட்டாது. இதுக்கு மொட்டை மாடுங்களா அப்படியே வயிற்றுக்கிட்ட போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறது, நம்மளை கட்டுறக்கே விடுறதில்ல. காதெல்லாம் அப்புறம் கொடைவியாமா முதல்ல இனி முதல்ல இருட்டே ஆகி போச்சு.
அதுக்கப்புறம் காதுல ஏதாவது போச்சு அப்படின்னா அப்புறம் அது கொடையாம என்ன பண்ணு?
அதுக்குன்னு அப்புறம் இருட்டாயிரும் இல்ல, அது சாலையில் போய் கொடைய கொடைன்னு கொடையிட்டு இல்ல போறப்ப குடஞ்சிட்டே ஓட்டு.
அது
நான் எப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருக்கிற ரத்தத்தை எல்லாம் குடிக்குது. எனக்கு என்னமோ 26 லிட்டர் ரத்தமா இருக்கிற மாதிரி. கொசு வேற நம்ம கிட்டயே வந்து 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 குண்டு பண்ணிங்களாட்டு குடிச்சு போட்டு ஓடிடுதுங்க.
மாடு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க
ஜமுனா வந்து மாட்டு கைத்து பிடிச்சிட்டு.
பாருங்க, நான் தான் முடிச்சிட்டு இருக்கிறேன். அது எங்க போய் மேயுதுன்னு நீங்களே பாருங்க.
ஆமா,
மேய சொன்னா அங்க வேடி பார்த்துட்டு நின்னுட்டு இருக்குது. அங்க போய் மேயுதுங்க, மேலால மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு. இது மூக்கணம் குத்துனா தானேங்க இது கம்ம நிக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் குத்துலைங்க, சரியான குறும்பு பண்ணுதுங்க.
இப்போ கொஞ்சம் மழை காலமா இருக்குது. மழை காலமா இருக்கையில வந்து மூக்கணம் வந்து குத்த முடியாது. கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சாதான் வந்து மூக்கணம் வந்து குத்த முடியும்.
அப்படியே இழுத்துட்டு போறதை பார்க்கணும், தத்த தத்தான்னு இழுத்துட்டு போகுதுங்க. ம்
பொதுவா வந்து இந்த காலத்துல வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் வந்து இருக்குது.
ம்
இந்த மாடு மேய்ச்சா வந்து அது ஒரு அவமானம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து சொல்றாங்க.
ம்
காட்டுல வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா மாடு மேய்க்கிறியா அப்படிம்பாங்க.
ம்
அதை பத்தின உன்னோட கருத்து என்ன?
இதுல என்ன கேவலம்?
ம்
மாடு மேய்க்கிறது இல்ல, இதுல என்ன கேவலம்? இதுல இருக்கிற பால் மட்டும் நல்லது, சாணி நல்லது, ஆனா மாடு மேய்க்கிறது கேவலமா?
ம் சின்ன வயசுல நம்ம வாத்தியாருங்க ஸ்கூல்ல எல்லாமே சொல்லுவாங்க, படிக்கல அப்படின்னா நீ வந்து மாடு மேய்க்கிறதுக்கு தான் வந்து லாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா வந்து மாடு மேய்க்கிறது என்ன தப்பு, அது என்ன அவமானமா அப்படின்னு வந்து கேட்கறேன்.
ஆமா, இதான் நானும் கேக்குறேன்.
இப்போ மாடு நம்ம மேய்ச்சா தான் வந்து பால் வந்து வருது. அந்த பால்ல இருந்து தயிர், வெண்ணெய், மோர், நெய் இவ்வளவு வந்து கடையில அழகழகான பாட்டில்ல பேக்கிங் போட்டு மக்களுக்கு வந்து போகுது.
ஆமா, மோரு. அதுவும் இல்லாம விசேஷ நாட்கள்ல வந்து உங்களுக்கு வாசல் வலிக்கணும் அப்படின்னா சாணிக்கு எங்க போய் இது பண்ணுவீங்க?
சாணி இன்னைக்கு வந்து ஒரு அதே மாதிரி சாணி எழுறதும் வந்து பார்த்தா ஒரு அருகருப்பான செயல்னு வந்து சொல்லுவாங்க. சாணி வந்து கிருமி நாசினி. அது கிருமி நாசினியா அதை வந்து பயன்படுத்தியில அது வந்து நல்லா இருக்கும். அது ஒரு மெடிக்கல் ப்ராடக்ட். இதே நம்ம சாணி வலிக்கையில அது வந்து ஒரு அவமானம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுவும் இல்லாம இப்போ ஒருத்தன் காட்டுல வந்து மாடு மேய்க்கிறான், ரெண்டு மாடை வாங்கி மேய்ச்சிட்டு இருக்கிறான், பால் கறக்குறான் அப்படின்னா வந்து அது வந்து ஒரு அவமானமா வந்து நினைக்கிறாங்க. அந்த தனிப்பட்ட மனுஷன் வந்து பெரிய பெரிய கார்பரேட் மாட்டு பண்ணை இருக்குது, டைரி டிவிஷன் இருக்குது, மில்க் ஃபேக்டரி இருக்குது.
கேக்குறேன்.
அங்கே வந்து சூப்பர்வைசராக இருக்கிறாங்க, சீனியர் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே வந்து ஒரு மேனேஜர் பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அது வந்து ஒரு அந்தஸ்தாக வந்து பார்க்குறாங்க. அடே அவர் வந்து அங்கே டைரி டிவிஷனில் வந்து அவர் பெரிய சூப்பர்வைசராக இருக்கிறாரு, மேனேஜராக இருக்கிறாரு, மில்க் ஃபேக்டரியில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு பெரிய பொசிஷனில் அப்படிங்கிறாங்க. இதே வந்து அந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இப்போ அந்த டைரி டிவிஷனுக்கும் மில்க் ஃபேக்டரிக்கும் பால் எங்கே போகுது? நம்ம மேய்ச்சி கொடுத்தா தானே பால் அங்கே போகுது.
பால் ப்ரொடக்ஷன் போகுது. எதுவுமே வந்து கேவலமான தொழிலும் கிடையாது.
கண்டிப்பா எந்தெந்த தொழில் வந்து கேவலமான தொழில் அப்படின்னா வந்து ஒரு சொத்தை வந்து அபகரிக்கிறது, திருடுறது, பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, இதுதான் வந்து கேவலம், அவமானம்
ஆமா, இதுதான் வந்து அவமானமே தவிர மத்த வேலை செய்யறது வந்து நம்ம வந்து கேவலமா நினைக்க கூடாது, அவமானமா நினைக்க கூடாது.
கூடாது.
ஆமா,
கீழே பார்த்து போ.
இங்க வாருங்க எப்படி இழுத்து நிக்குதுன்னு.
நாங்க வந்து கண்ணுக்குட்டிய கையில பிடிக்கிறதுக்கு முன்னாடி வயிறு கொஞ்சம் எம்டியா இருந்ததுங்க. இப்ப பாருங்க நல்லாவே ஃபுல் லோடு பண்ணிட்டோம். தெரியுதுங்களா? இந்த சைடு இந்த சைடு வயிறு நல்லாவே லோடு ஆயிடுச்சு.
இது புடிச்சிட்டு போறதுங்க பயமே. ஏன்னா போற பின்னாடிதான் வந்து உங்களுக்கு குதிச்சுட்டு ஓடியாரு.
நீ கீழே பார்த்து போ. எப்பவுமே ஜமுனா மாட்டை முன்னாடி விட்டு நீ பின்னாடி பிடிக்கணும், அதை முன்னாடி விடு. மாடு பிடிக்கிறது எப்பவுமே அதை முன்னாடி விட்டு நம்ம வந்து பின்னாடி இது பண்ணுவானு. அட பாத்து விரட்டாத விரட்டாத. அங்க வேற இந்த நாய் வேற உழைச்சிட்டு இருக்குது. இது கொஞ்சம் இதுக்கு சேட்டை ஆயிடுச்சு இப்போ. பாத்து மெதுவா விரட்டாத, அதே போய்க்கு. இந்த நாய் உழைக்கிறதுனாலதான் இந்த கண்ணுக்குட்டி குதிக்கிறது. ஏய் ஏய் எதுக்குடா உழைக்கிற? ஏய் உழைச்சின வையே, நீ அட்டல் தள்ளிக்கோ, வக்கிப்பில் விடாத.
இதே கேரகமா இருக்கு.
அந்த வக்கிப்பில்ல கொஞ்சம் போய் களைச்சு போடு. களைச்சு போட்டீங்கன்னா அது வந்து சாப்பிடும்.
வா வா.
இழு, நீ இழுத்து கட்டு, கரெக்டா இருக்கு. கட்டிடு, இழுத்துரு. இழுத்துறீன்னா பக்கத்துல வந்துரு. போ. மூக்கணம் குத்த வரைக்கும் இப்படித்தான் சேட்டை பண்ணு. மூக்கணம் குத்திட்டோம் அப்படின்னா அப்புறம் சேட்டை கம்மியாயிரும்.
தீவனம் தின்னுடா, வைக்கப்பில் போட்டிருக்குதுல்ல, சாப்பிட்றதுக்கு என்ன தண்ணி வச்சிடலாமா? ஒரு பக்கெட்ல தண்ணி மட்டும் கொண்டு வா. ஒவ்வொரு டைம் சாயந்தரம் கண்ணுக்குட்டி வந்து மாட்டுச்சாலைக்கு பிடிச்சிட்டு வரையில நாய் வந்து ஒலை ஒலை நுழைக்கிறதுங்க. அதனால ஒரு 2 டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெல்ட்டையும் இந்த பெல்ட்டையும் இந்த சங்கிலியும் வந்து அத்து போடுச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து நாய்க்குட்டிக்கு வந்து 2 பெல்ட்டுங்க, இது 2 பெல்ட்டு சங்கிலி வருங்க, 2 சங்கிலி போட்டிருக்கிறேனுங்க. இது போட்டாலே இதையவே அக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்குதுங்க. எப்படியாவது அத்து போட்டு போய் கண்ணுக்குட்டி வந்து கடிச்சிடணும். அதுதான் இதோட டார்கெட்டு ஒவ்வொரு நாள் சாயந்தரம். ஏண்டா அதை உன்னை என்னடா பண்ணுது, அதை போய் நீ கடிக்கிறதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிற? கண்ணுக்குட்டியெல்லாம் கடிக்கக்கூடாது, புரிஞ்சுதா? புரிஞ்சுதான்னு கேட்கறவங்க தான் பேசிட்டு இருக்கிறேன். கண்ணுக்குட்டி உன்னை கடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணின்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் 3 சங்கிலி போட்டுருவேன், அப்புறம் 3 சங்கிலி, அப்புறம் 3 பெல்ட்டு. என்ன எதுக்கு வாயை ஓப்பன் பண்ற? எதுக்குடா வாயை ஓப்பன் பண்ற?
ஒரு வழியா பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு வந்துட்டுங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க அது இன்னும் குதி போட்டு வந்துச்சுன்னு. அது எதனாலனா அந்த நரிசால தானுங்க, வேற யாரும் இல்லை, அந்த நாய்க்குட்டினாலதான். கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு வர டைம் எல்லாமே அந்த நாய் இப்படியே தான் பண்ணும். அதனாலதான் கண்ணுக்குட்டி அங்கிருந்து அங்க இழுத்துட்டு வருது.
கண்ணுக்குட்டி பார்த்து கடிக்கிறதுனாலதான் வந்து 2 சங்கிலி 2 பெல்ட் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ
அப்பவும் அது கம்முன்னு இருக்க மாட்டேங்குதுங்க. அது மறுபடியும் அத்துரும் போல ரொம்ப பயமா இருக்குது. அது இவரை தவிர நாங்களாம் பிடிக்கவே பக்கையே போக முடியாது. நான் சொல்றேன் இந்த நாயே வேண்டான்னு. இவர் இருந்துட்டு நான் சின்ன வயசுல இருந்து நான் வளர்த்த நாயி, என்னால அது பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்றாரு. சரி பாப்போம்.
நாய்னா சில சேட்டைகள் அப்படித்தான் பண்ணு. அதுக்கு வேண்டி நம்ம நீ சேட்டை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம துரத்தியே விட முடியும். அது என்னதான் பண்ணுது அப்படின்னாலும் குறும்பு பண்ணாலும் அதை நம்ம போய் இவ்வளோ வருஷம் வளர்த்துன நாயை அதை எப்படி விடுறதுக்கு மனசு வருமா? மனசு வராது. அப்படி விடவும் கூடாது, தப்பு.
அதனாலதான்.
இவ்வளவு நாள் அந்த நாய் நம்ம கிட்ட இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் ஒரு பக்கம் கொண்டு போய் விடுறோம் அப்படின்னா அது எங்க போகும்? அதுக்கு சாப்பாடு எங்க? தண்ணி யார் வைப்பா? அதனால வந்து அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து பார்த்தா அது என்னதான் குறும்பு பண்ணுச்சு அப்படின்னாலும் அதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கான வழி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுமே தவிர்த்து அதை திடீர்னு கொண்டு போய் அதை வந்து விடக்கூடாது. சரியா? இப்போ வீட்டுல ஒரு குழந்தை குறும்பு பண்ணுது அப்படின்னா திடீர்னு குறும்பு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கொண்டு விட்டுட்டு வந்துருமா? அப்படி இல்லையில. அதே மாதிரி தான் ஒரு குழந்தை மாதிரி தான் நாயும் வந்து பார்க்கணும் எப்பவுமே. சரியா? சரி, வீடியோ முடிச்சுக்கலான்னு பாக்குறேன்.
ஆமாங்க.
இன்னைக்கு நீங்க வந்து இந்த மாடு மேய்க்கிற வீடியோ வந்து நீங்க வந்து ஃபுல்லா வந்து பார்த்துருப்பீங்க நான் வந்து நினைக்கிறேன். இந்த மாடு மேய்க்கிற செஷன் வந்து வெற்றிகரமா வந்து முடிஞ்சுது. மேலும் அடுத்த ஒரு விவசாயம் சார்ந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
பாய்.